குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, பஞ்சமி திதி காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பின்னர் சஷ்டி. பூர நட்சத்திரம் பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை, பின்னர் உத்திரம். பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்னர் யோகம் நன்றாக இல்லை. ராகு காலம் கா பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. வாரசூலை தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இன்னைக்கு வியாழக்கிழமை, சந்திராஷ்டம் எந்த ராசிக்கு உண்டு? வேல் வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணலாமா?
இன்றைக்கி சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு ராத்திரி எட்டு இருபத்தி ஆறு வரைக்கும், அதுக்கப்புறம் கும்ப ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். வேல் வழிபாடு எல்லாரும் பண்ணலாமான்னா தாரா தாராளமாக வேல் வழிபாடு பண்ணலாம். வேல் வழிபாடு தாராளமாக பண்ணலாம். முருக பக்தர் யார் யாரெல்லாம் உண்டு வேல் வழிபாடு பண்ணலாம். வேல் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு பகை அழியும். அன்பர்க்கு அன்பர் அல்லவா என் அப்பனே நீ ஆறுமுக தெய்வம் அல்லவா, எட்டுக்குடி வேலன் அல்லவா என் அப்பனே நீ ஏழை பங்காளன் அல்லவா. முருகப்பெருமானை வழிபட்டால் பகை அழி அழியும். இன்னொரு விசேஷம், முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆட்கொண்டார் அழிக்கலை, சூரபத்மனை கூட அழிக்கலை, ஆட்கொண்டார். வேலும் மயிலும் உங்களுக்கு எப்பயும் நமக்கு துணையாக இருக்கும். வேல் வழிபாடு தாராளமாக நாம் பண்ணலாம். வேல் வழிபாடு நாம் தாராளமாக பண்ணலாம். இப்போ தொடர்ந்து ராசி யோக ராசி அப்படின்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம்.
பொதுவாக இந்த மேஷராசி நண்பர் அன்பர்கள் எல்லாருடையும் நட்பு பாராட்டுவா. நீங்கள் எல்லார்கிட்டையும் நட்பு பாராட்டக்கூடியவராக இருப்பீங்க. கூட்டு முயற்சி இன்றைக்கி நல்ல பலன் தரும். எதுவாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட்டு முயற்சியாக இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலன் தரும். திட்டமிட்டிங்கன்னா பண விரயங்களை தவிர்க்க முடியும். ஏன்னா பண விரயங்களை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் திட்டமிடுதல் அவசியம். குடும்பத்துக்குள்ளே ஒரு சுப நிகழ்ச்சி சம்பந்தமாக கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு வயசான அம்மா ஆற்றுல வீட்டில் சொல்லுவா அவங்களுக்கு, இது ஆயில்ய நட்சத்திரம் ஆகாது, இந்த பெண் ஜாதகம் பண்ணாதேன்னு. இன்னொருத்தர் சொல்லுவா, இல்லை இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவா. இப்படி இந்த சலசலப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக குடும்பத்துக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடு, மன வருத்தங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டால், கொஞ்சம் பிரயத்தனப்பட்டால் நல்ல திருப்பத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடையவும் வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் பிரயத்தனப்படுங்க, இன்றைக்கி நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். பண வரவு நல்ல முறையில் இருந்தாலும் செலவுகளையும் திட்டமிடுங்க. பங்கு சந்தையில் ஈடுபட்டிருக்கு லாபம் இருக்குன்றதுனால இப்போ அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். கலைத்துறை, இசைத்துறை, நாட்டிய ஓவியத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் கூட புதிய ஒப்பந்தங்களோ பிரயாணமோ வந்தால் கொஞ்சம் யோசித்து நிதானித்து அது விஷயமாக முடிவெடுக்கிறது நல்லது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள சிலருக்கு வாய்ப்பு வரும். அதே நேரத்தில் இராணுவம், காவல்துறை, மருத்துவம் போன்ற துறையில் இருக்கவங்க, அரசு உத்தியோகம் பண்ணக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன திருப்பங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சகோதர வழியில் அல்லது சகோதர வழியில் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாக தீர்வதற்கு வாய்ப்பு வரும். தெய்வீக பிரசாதம் வீடு தேடி வரும். இப்போ ரிஷபராசி அன்பர்கள் எப்பயுமே நல்ல செயல்களை செய்து மற்றவங்களோட மதிப்பில் உயர்ந்திருப்பீங்க. மற்றவர் மதிப்பில் நல்ல செயல்கள் செய்து உயர்ந்திருப்பீங்க. நீங்கள் முயற்சியோடு செய்யும் காரியங்கள் இன்றைக்கி நல்ல திருப்பத்தை தரும். அது விஷயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்களின் ஒத்துழைப்பு தக்க நேரத்தில் கிடைக்கும். இப்போ நீங்கள் வெளியில் போகிறதுக்கு வண்டி ரிப்பேர் ஆகிடும், எப்படி வெளியில் போகிறதுன்னு யோசிப்பீங்க. அப்போ உடனே உங்கள் நண்பர் என்னோடய கார் இருக்கு போயிட்டு வான்வான். அதனால் நண்பர்களின் ஒத்துழைப்பு எதிர்பாராமல் தகுந்த நேரத்தில் கிடைக்கும். எடுத்த செயல்களில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. பொருளாதார முன்னேற்றம் நல்ல முறையில் இருக்கும். உத்தியோகத்தில், அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றமான மாற்றங்களை சந்திப்பீர். சிலருக்கு எதிர்பார்த்த இனங்களில் ஆதாயம் உண்டு. சொந்த தொழில் நல்ல முறையில் நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் தேடி வரக்கூடும். கூட்டு முயற்சியால் பணியாளர்களின் ஒத்துழைப்பாலும் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். போட்டி பொறாமைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறும் சூழ்நிலை உருவாகும். சில விஷயங்களில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அமைதியான முறையில் அதை தீர்த்து அந்த நெருக்கடியிலிருந்து மீள்வீர். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கடன்கள் கட்டுக்கடங்கியிருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உதவிகரம் நீட்ட தயாராக இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிக்கு சுற்றத்தார் உற்றத்தார் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு புதிய அணிமணி சேர்க்கை உண்டு.
விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடும். நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சிலர் வெளியூர் செல்லும் வாய்ப்பு ஏற்படலாம். பரந்த மனப்பான்மையுடைய மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பயும் கொஞ்சம் தாராள பரந்த மனப்பான்மை இருக்கும். எடுத்த காரியங்களில் ஆனால் எதிர்பார்க்கும் வெற்றியை பெற நீங்கள் சற்று பாடுபட வேண்டி வரும். உங்கள் பணியில் உதவியாக இருந்து நண்பர்கள் கை கொடுப்பர். வரவேண்டிய பணம் தாராளமாக தாமதமின்றி கிடைக்கும். நீங்கள் உத்தியோக ரீதியாக உயர் அதிகாரிகளின் போக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை இன்று பேசி தீர்த்து விடுவீர். தாங்கள் நினைத்த ஒரு சொந்த தொழில் செய்யும் திட்டம் சிலருக்கு வெற்றிகரமாக அமையும். சில பேர் ஹோட்டலில் சமையல்காராக இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா சொந்த ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிப்பீங்க. சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். சில பேர் டாக்ஸி டிரைவராக இருப்பீங்க, திடீர்னு சொந்த கார் வாங்குவீங்க. இந்த மாதிரி சொந்தமாக உத்தியோகம் செய்தவர்கள் சொந்த தொழில் செய்ய திட்டமிட்டால் அது இன்று வெற்றிகரமாக முடிய ஆதாயம் தர வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் பணி சுமையை அதிகரிக்கும். கூட்டு தொழில் நல்ல முறையில் நடந்து வரும். அதாவது ரெண்டு மூணு பேராக சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் நல்ல முறையில் நடந்து வரும். குடும்பத்தில் உற்சாகத்திற்கு குறைவிருக்காது. உறவினர்களால் ஏற்படும் பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து விடுவீர். பழைய கடன்கள் தொல்லை தராது. சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை தொடங்குவீர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் நல்ல திருப்பங்களை சந்திப்பீர். பொன் பொருள் புகழ் தேடி வரக்கூடும். வாழ்க்கையில் மலர்ச்சி ஏற்படும். வங்கி கணக்கில் கணிசமான தொகை சேரும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் சந்தர்ப்ப சூழ்நிலையை இன்று நல்ல முறையில் பயன்படுத்தி ஆதாயம் பெறுவீர். சிந்தித்து முடிவெடுக்கும் சிறப்பான ஒரு பாதையை நோக்கி நடக்கும் கடகராசி அன்பர்களே, எடுத்த காரியங்களில் எதில் எளிதில் முடித்து ஆதாயங்களை இன்று பெற முடியும். ஒரு சில நேரத்தில் கமிஷன் வியாபாரம் பண்ணுவீங்க, சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டோ கமிஷன் தர வியாபாரம் பண்ணுறவங்க இன்றைக்கி எதிர்பாராத அல்லது திட்டமிட்ட ஆதாயங்களை அடைய முடியும். நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க இந்த ஆதாயம் கிடைக்கும்னு, ஆனால் திட்டமிட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஆதாயம் பெற வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக செய்ய நினைத்த ஒரு நல்ல செயலை செய்து முடிப்பீர். பொருளாதார நிலை உயர்ந்திருக்கும். வங்கியில் சேமிப்பு அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு மனக்கசப்புக்கள் விலகும். உயரதிகாரிகள் உங்களது நலன் நாடி வருவர். உங்கள் உயர்வில் இருந்த தடை விலகும்.
சொந்த தொழில் செய்வோர்கள் விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் தேடி வருவதை பார்க்க முடியும். சிலர் முதலீடுகளை அதிகரிக்க முயற்சி செய்வீர். கூட்டு முயற்சி பலன் தரக்கூடியதாக இருக்கும். விலகி சென்ற பங்குதாரர் தேடி வரக்கூடும். ஓட்டல், சமையல் சம்பந்தமான தொழில் செய்வோர்கள் முதலீடுகளில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் மனதிற்கு பிடித்த சம்பவம் நடைபெறும். கடன் கொடுத்தவர்களை சந்தித்து கடன்களை வசூலிக்க எடுத்த முயற்சி வெற்றி பெறும். கலைத்துறையில் இருப்போர் களிப்படையக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாடும், வளர்ச்சி தேடி வரக்கூடும். வருங்கால விஷயத்திற்காக, வருங்கால விஷயம் சொல்லும்பொழுது எதிர்காலத்தில் எந்த பய இடத்தை நோக்கி நீங்கள் பயணப்படணும்னு நினைக்கிறீங்களோ அதற்காக இன்னைக்கு திட்டமிடக்கூடிய சூழ்நிலை வரும். அதுக்கான மனிதர்களை சந்திப்பீங்க. பவுண்டேஷனை உறுதி பண்ணுவீங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த தளர்ச்சி மாறும், பாராட்டு தேடி வரும். மற்றவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி அடையும் சிம்மராசி அன்பர்களே, இன்று பெரிய முயற்சியுடன் நீங்கள் நல்ல முன்னேற்றமான பாதையை நோக்கி அடி எடுத்து வைப்பீங்க. இப்போ நீங்கள் எடுத்து வைக்கிற அடி நல்ல ஒரு பாதையை நோக்கி உங்களை நகர்த்தி செல்லும். நீங்கள் எடுக்கும் ஒரு நல்ல முடிவுக்கு உயரதிகாரிகள் ஒப்புதல் கிடைக்கும். ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்க, இப்படி செய்யலாம்னு நினைப்பீங்க, அதுக்கு உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார், ஒப்புதல் கொடுப்பார். சொந்த தொழிலில் இருந்த கடன் அடையும். சில பேருக்கு சொந்த தொழிலில் கடன் இருந்தால் இன்று அதை அடைய வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தையில் ஓரளவு ஏற்றம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கூட்டு முயற்சி பலன் தரும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு சலசலப்பு, சங்கடங்கள், சலனங்கள் மாறக்கூடும். அரசாங்க சம்பந்தமான எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். தேடி வந்த வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துவீர். தர்ம காரியம் செய்து பாராட்டு பெற சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர முடிவு செய்வீர். எந்த நல்ல விஷயத்திலும் உறுதியான முடிவெடுக்கும் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற சற்று பிரயத்தனப்பட வேண்டி வரும். நீங்கள் யாருக்காவது பண உதவி செய்கிறேன்னு வார்த்தை கொடுத்துருப்பீங்க, இன்றைக்கி அவள் தேடி வருவா, அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப பாடுபட வேண்டி வரும். சில பேர் கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி தரேன்னு சொல்லியிருப்பீங்க, ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல பண வரவுகள் தள்ளி போகும். அதனால் அந்த வார்த்தையை காப்பாற்ற பாடுபட வேண்டி வரும். சொந்த தொழிலில் மட்டும் உற்சாகமான சூழ்நிலை இருக்கும், கவலைப்படாதீங்க. வாடிக்கையாளர் உங்கள் சேவையை பாராட்டுவர். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் இருக்கும். பண பரிவர்த்தனை தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் பண நடமாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்விக்காக, கலை நிகழ்ச்சிக்காக தாராளமாக செலவு செய்ய வாய்ப்பு வரலாம். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை மருத்துவ செலவு இருந்தவர்களுக்கு அது குறையக்கூடும். எதிர்பாராத நல்ல அறிமுகங்கள் மனமகிழ்ச்சியை உண்டு செய்யும். வெளியூரில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு செல்ல திட்டமிடுவீர்.
எதிர்பார்த்த லாபம் சுமாராக இருந்தாலும் சிலருக்கு அது சரியான நேரத்தில் வருவதால் மகிழ்ச்சி கொடுக்கும். எதையும் எளிதில் சாதிக்கும் துளாராசி அன்பர்களே, தடை தாமதங்களை மாற்றியமைக்க முயற்சிப்பீர். சில விஷயங்களில் அண்டை அயலாரை அனுசரித்து செல்வது அவசியம். குடும்ப விஷயங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரத்தில் குடும்பத்தில் ஒருத்தரை பற்றி ஒருத்த வருத்தத்தை வெளிலப்படுத்தி வெளியில் சொல்லுவீங்க, கடைசியில் அது சுற்றி வந்து திரும்பி உங்களுக்கு தொல்லை தரக்கூடியதாக அமையலாம். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை இன்றைக்கி பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. பொருளாதாரம் ஓரளவு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். பங்கு சந்தையில் அதிக லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம். கமிஷன் தரக்கு வியாபாரம் சுமாராக இருக்கும். நல்ல காரியத்தை உற்சாகத்துடன் செய்யும் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பண வரவுகள் நல்ல முறையில் வந்து சேரும். நண்பர் ஒருவரின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த சலுகை திடீரென்று கிடைக்கும். சொந்த தொழிலில் ஆதாயம் பெற வாய்ப்பு உண்டு, ஆனால் பொறுமை தேவை. பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோருக்கு சுமாரான லாபம் கிடைக்கும். சில முடிவுகளை மற்றவரை கலந்து எடுப்பது நல்லது. குடும்பத்தில் செலவுகள் அதிகம் இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிராது. கடன் சம்பந்தமான இருந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும். சுபகாரியங்கள் செய்து முடிக்க திட்டமிடுவீர். கலைத்துறையினருக்கு திடீர் வாய்ப்புகள் மகிழ்ச்சியை உண்டு செய்யும். சிலருக்கு அரசாங்கம் சம்பந்தமான பட்டம் பதவிகள் தேடி வரலாம். நண்பருடன் எதையும் கலந்து பேசி சிந்தித்து செயல்படும் தனுராசி அன்பர்களே, இன்று வரவுகள் சரளமாக இருக்கும், செலவுகளும் அதற்கேற்ப அமையும். இன்றைக்கி வரவுகள் தாராளமாக தெரியும், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எதிர்பாராத செலவும் இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் சிலர் செய்த சிறிய சிறிய பிழைகள் இன்று அலுவலகத்தில் சலசலப்பை ஏற்படுத்தும். நீங்கள் உத்தியோக ரீதியாக செய்த சின்ன பிழை கூட ஒரு சலசலப்பை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உயரதிகாரிகளின் அனுசரிப்பு இருப்பதால் சில பிரச்சனைகள் தீரும். சொந்த தொழில் செய்வோர்கள் பண வரவுகளை பார்க்க முடியும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து சில செயல்களை விட்டு கொடுக்க வேண்டி வரலாம். நீங்கள் வாடிக்கையாளர் தேவை அறிஞ்சு சில விஷயங்களை விட்டு கொடுக்க முடியாது வரும். அதனால் லாபம் குறையலாம். இருந்தாலும் அந்த வாடிக்கையாளரை நீங்கள் இழக்கக்கூடாது இல்லையா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய பெரிய மனிதர் ஒருவர் கை கொடுப்பார். அதே நேரத்தில் ஒரு பெரிய மனிதரோட சந்திப்பு உங்களோட எதிர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி முடிவாகும். மறைமுக கடன்கள் தொல்லை தராது. தந்தை வழி உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் சரியாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி உண்டு.
நீதி நெறியில் அதிக நம்பிக்கை கொண்ட மகர ராசி அன்பர்களே, இன்று காலை உற்சாகத்துடன் ஆரம்பிக்கும் செயல்கள் சிறிது தாமதம் இருந்தாலும் வெற்றிகரமாக முடியும். புதிய நண்பர்களின் சந்திப்பு உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். எதிர்கால திட்டங்களை நல்ல முறையில் தீட்டுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் புதிய திருப்பங்கள் காத்திருக்கும். பொறுப்புகள் சில விஷயங்களில் கைமாறி போகும். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஊழியர்களிடம் சற்று சுமூகமாக நடந்து கொள்வது அவசியம். தேவையற்ற விவாதங்களை தவிருங்கள். கிடைக்காது என்று நினைத்த ஒரு பொருள் கிடைக்கக்கூடும். தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புண்டு. அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு பரபரப்புக்கு பஞ்சமிராது. எண்ணங்களை நல்ல முறையில் செயல்படுத்தும் கும்பராசி அன்பர்களே, நல்ல எண்ணங்களை நல்ல முறையில் செயல்படுத்துவீர். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் நல்ல எண்ணத்திற்கு சில சில சோதனைகள் வரும். அதாவது ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த பண வரவு தள்ளி போகும். அதனால் நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ நினச்சிங்களோ அவர் வீடு தேடி வருவார். இந்த அவருக்கு உதவி செய்ய முடியாத சின்ன சின்ன சங்கடங்களை சந்திப்பீங்க. ஆனால் கட்டாயம் நீங்கள் ஒரு நாள் உதவி செய்வீங்க, ஓரிரு நாள் தள்ளி போகும், அவ்வளோதான். எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஒரு பெரிய மனிதரை நாட வேண்டி வரலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணங்களுக்கு உயரதிகாரிகளின் ஒப்புதல் நல்ல முறையில் கை கொடுக்கும். அவசரம் என்று நினைத்த ஒரு பணியை செய்து முடிக்க வேண்டி வரும். சில விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் கட்டாயம் வெற்றிகரமாக வெற்றிகரமாக முடியும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வழக்கமான வருமானம் இருக்கும். புதிய வருமானங்களை எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. குடும்பத்தில் எதிர்பாராத ஒரு சுப நிகழ்ச்சி முடிவாகும். முதியோர் ஒருவருக்கு மருத்துவ செலவுக்கு உதவி செய்வீர்கள். நெருங்கிய உறவுகள் தக்க நேரத்தில் சில பிரச்சனைகளுக்கு கை கொடுப்பர். நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டு உங்கள் நல்ல எண்ணங்களுக்கு வடிவு கொடுக்கும் மீனராசி அன்பர்களே, எப்பயும் நல்ல விஷயங்களை சிந்திப்பீங்க. நல்ல எண்ணத்தோட நல்ல காரியங்கள் செய்வீர்கள். அது நண்பர்கள் உதவியோடு இன்றைக்கி நல்ல முறையில் முடிவாகும். அதனால் இன்றைக்கி எல்லாமே நல்லவை என்று எடுத்துக்கலாம். நல்லது, நல்லது, நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் நல்ல திருப்பத்தை தரும். சக ஊழியர் ஒருவருக்கு உதவி செய்வீர். ஆரோக்கியம் சீராக இருக்கும். பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் வளர்ச்சி நல்ல முறையில் இன்று இருக்கும். பணவரவு மகிழ்ச்சி தரும். கூட்டு முயற்சியால் போட்டிகளை சமாளிப்பீர். பணியாளர்களை கண்காணித்து நல்ல ஆலோசனை தருவீர். குடும்பத்தில் பெரியோர்களது உதவி தக்க நேரத்தில் கை கொடுக்கும். வராது என்று நினைத்த பணம் தேடி வரக்கூடும். சொத்து சம்பந்தமான ஒரு பிரச்சனை சுமூகமான முடிவுக்கு வரும்.
பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.